ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் பதிமூன்றாவது ஸ்லோகம். பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தயே சர்வகர்மணாம். பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தையே சர்வகர்மணாம். இந்த பதிமூணாவது ஸ்லோகத்தில் பெருமாள் வந்து அர்ஜுனனை கூப்பிடுறார், மகாபாஹோ அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டால் அர்ஜுனனை கூப்பிட்டு உயர்தோளா என்ன புல புல புஜபலம் பொருந்தியவனே அப்படின்னு கூப்பிட்டு, கிருதாந்தே, கிருதம் சொன்னால் செய்யக்கூடிய செயல்கள், செயல்களின் அந்தம், செய்ய கிருதம் அந்தம், அதுதான் கிருதாந்தே. செயல்களின் முடிவு அது எந்த நிலையை காட்டும்? செயல்களின் முடிவு நிலையை காட்டும். சாங்கியே சாங்கியத்தில் சர்வகர்மாணாம் சித்தையே, சர்வகர்மாணாம் சித்தம் சித்திக்கிறதுன்னு என்ன? அதுலேருந்து நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கிறது? எல்லா வேலையும் செய்கிறோம், எல்லா கர்மங்களும் செய்து முடிக்கிறோம், அதுலேருந்து சில பலனெல்லாம் நமக்கு கிடைக்கிறது. அதாவது சர்வகர்மாணாம் சித்தையே, எல்லா கர்மங்களின் முடிவிலும் எல்லா கர்மங்களின் சித்திக்கும். சித்தின்னு சொன்னால் நம்மளுக்கு முடிகிறது, சில இதெல்லாம் செய்ய முடியறது செய்கிறோம் இல்லையா, அதனோட முடிவு எதை காட்டும் அப்படின்னு கேட்டால் புரோக்தானி என்ன எதை காட்டும், எதில் சொல்லித்தரும்னு கேட்டால் ஏதானி இந்த பஞ்சகரணானி ஐந்து காரணங்களையும் மட்டுமே என்னிடமிருந்து உணர்வாய். பெருமாளுடையது தான் இந்த பஞ்சகரணங்களும் நம்மளுக்கு இருக்கு. அதாவது என்ன, அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் விரிவாக சொல்லுவார் இதை பற்றி. அதாவது பஞ்சகரணங்கள் நம்மளுக்கு என்ன, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது ஒன்று அஞ்சு உறுப்பு இருக்குது நம்மளுக்கு, பெருமாள் கொடுத்தது தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த மெய்யன்னு சொன்னால் சரீரம், இதனால் செய்யக்கூடிய செயல்கள். கண்ணுன்னு சொன்னால் கண்ணு மட்டும் இல்லை, அதனால் பார்க்கக்கூடிய விஷயங்கள். காதுன்னு சொன்னால் செய்தி மட்டும் கேட்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், ஒரு காதில் கேட்குற செய்தியை வச்சு நம்ம சில வேலைகளெல்லாம் செய்கிறோம். அப்புறம் ருசி இருக்குது. மெய், வாய், கண், மூக்கு. வாய் என்ன சொன்னோம், நிறைய விஷயங்களை பேசும். சில சமயம் நல்ல விஷயத்தையும் பேசும், கெட்ட விஷயத்தையும் பேசும். பேசினதை திருச்சி சொல்லும். இந்த உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு நாக்கு அது என்ன வேணா சொல்லும். அது வந்து பகவத் விஷயத்தை பேசணும், அப்புறம் ராமநாம ஜபத்தை ஜபிக்கணும், அப்புறம் வந்து இன்னும் நாமங்களை சொல்லி தன்னை உய்வித்து கொள்ள வேண்டும் என்கின்ற யோசனை இருக்கும்பொழுது அதெல்லாம் என்னால் முடியாதுப்பா, என்னால் இப்படி தான்ப்பா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரைவியல் திங்ஸ்க்கெல்லாம் தன்னை ஆட்படுத்திக்கிறது.
ராமநாமத்தை சொல்லி அதில் கிடைக்கக்கூடிய இன்பமோ அதில் என்ன பலன் கிடைக்குமோ அதை பற்றி யோசிக்காம, அது அது யோசிக்கணும், அது யோசித்தா அது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் அதை அனுசரிக்கிறதே இல்லை, அதை வந்து பழக்கப்படுத்திக்கிறதே இல்லை. அதுக்கு பதில் ரொம்ப ட்ரைவியலுக்கும் ட்ரைவியம் சாதாரண ஒரு தூசுக்கு சமமான ஒரு விஷயத்துக்கு தன்னை ஆட்படுத்திக்கொண்டு அதையே தொடர்ந்து சொல்லி அப்புறம் என்ன செய்ய, என்னால் இவ்வளோதான்பா முடியும், I cannot focus myself அப்படின்னு சொல்கிற. முயற்சி செய்தால் தானே முடியுமா, ஃபோக்கஸ் ஆகுமா ஆகாதான்னு தெரியும். மனதை நிலைநிறுத்துறதுக்கு பழக்கப்படுத்திக்கணும் தானே, பழக்கப்படுத்திக்கிறதுக்கே தயாராக இல்லாமல் மேலே மேலே அதை முயற்சி செய்யும்பொழுது அது என்ன ஆகுது, என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மெய் வாய் கண்ணு பார்க்கறது, மூக்கு செவி நல்ல அது வாசனையை துர்கந்தத்தை தான் நம்ம சுவாசிக்கிறதே யோசிக்கணும். ஆனால் நல்ல வாசனை அப்படி இருக்கும்போது அந்த வாசனையை நுகரும் பொழுது இந்த வாசனை வந்து பெருமாள் பூவோ துளசியிலேருந்து வர வாசனையோ பெருமாளோட திருப்பாதத்தில் இருக்கிற துளசியோட வாசனையா அப்படின்னு இது இதை சொல்லும்பொழுது பெருமாள் என்ன சொல்றாரு, அந்த பஞ்சேந்திரியங்கள் அஞ்சு அதனுடைய காரணங்கள் என்ன, எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிறோமே, அந்த வாசனையை உணர் நுகர்ந்துக்கிறோம், அது உறுப்பு இருக்கே, அந்த உறுப்பு பயனுள்ளதாக வேலை செய்யறது தான். ஆனால் அது எது போல வேலை செய்யறது, அதை சிறப்பான பழக்கத்துக்கு நம்ம ஆட்படுத்துகிறோமா இல்லையா அப்படின்றத யோசிக்கும் பொழுது அதற்கும் அந்த ஊழ்வினை அதுவே காரணமாகும். அதுவும் தெய்வ பலம் கூட இருந்தால் தான் நடக்கும். தெய்வ பலம்ன்றது இங்கே என்ன, சரீரத்தில் இருக்கக்கூடிய அது என்ன கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு இங்கே வந்ததோ அந்த ஜீவன் அதற்கு ஏற்ப அது என்ன, நம்ம சில அத்தியாயத்துக்கு முன்னாடி பெருமாள் சொன்னார் வாசனா அப்படின்னு. அந்த சென்ற களம் இந்த சரீரத்துட்டு கிளம்பும்பொழுது அது சில வாசனைகளெல்லாம் அது கூடவே எடுத்துக்கிட்டு போகும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதை மறுபடியும் சுட்டி காட்டுற அளவில் அது என்ன பண்ணும், அவை ஐந்தும் பஞ்ச காரண கரணங்களையும் பஞ்ச காரணானி இந்த ஐந்து காரணங்களையும் மே என்னிடமிருந்தே, அதாவது கிருஷ்ணரிடமிருந்தே நிபோத உணர்வாய் அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இதை பற்றி இன்னும் விரிவாக சொல்கிறார். ஒரே ஒரு வார்த்தை தான் கூட சேர்த்துக்கிறார், ஆனால் அதில் இன்னும் கொஞ்சம் நிறைய பொருள் கிடைக்கும். அதாவது இந்த பிரகிருதியில் இருக்கிற ஜீவன் எப்படியெல்லாம் நடந்துக்கும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத அடுத்த ஸ்லோகத்தில் சொல்லிக் கொடுக்குறார். அதை இன்னும் விரிவாக நம்ம அங்கே தெளிவாக பார்த்துக்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.